அந்தமயம் தேவம் நர்மலஸ் படிக்காகிறதையும் ஆதாரம் சர்வ வித்யாநாம அக்ரேவம் பாஸ்வகை நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோகேயே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோன்னா தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது ரிஷபராசியில் குரு பகவான் அன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த மேஷம் அதாவது மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னிக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்றைக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருத்தியைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருத்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது இப்போ தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்குவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெள்ளம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடியதாக செய்கிறது செய்யறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் இதில் வந்து கங்காதே கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது அக்ஷய திருத்தியில பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச கிடைச்ச காலகட்டமாக இருக்கு அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்றான் அதனால அக்ஷய திருத்தியை மிகவும் பிரசித்தி விசேஷம் இந்த அக்ஷய திருத்தியில எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு திருவாதிரை ஸ்ரீபிரம்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவருடைய புகழ் போயின்னு இருக்கு ராமானுஜர் அதாவது இந்த இதுலயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் ஸ்ரீவாசியம் எழுதினவர் மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான் அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு நா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது முடிஞ்ச வாரெல்லாம் வந்து ராமானுஜரை போய் கோவிலில் சேவிச்சிட்டு வாங்கோ இல்லைன்னா ஆற்றுலையாவது செய்விங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம ஆட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலே இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமன்றதுனால என்ன ஆகும்னா மதிக்காரகன் சந்திரன் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து இப்போ ஒரு என்ன சொல்றது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் வெளி ஒரு வழிமான மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு டம்ளரோ ஒரு ஒரு முக்காட்டம்ல வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது அதனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இப்போது மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசுல்வாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சிட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்க எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல்

புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துகிட்டுருக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் தொழிலில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும் தொழில் மாற்றங்கள் ஏற்படும் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்துடுறது பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்றாம் தேதி எண்ணிக்கு பதினொன்றாம் இடத்துல போயிடுறார் இது ஒரு பெரிய மாற்றம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல போகிறது மூலியம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திருமணத்திற்கு திருமண வாக்கியம் நிச்சயமாக உண்டு திருமண யோகம் வந்தாச்சு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷ முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்க செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து ராகுவோட சம்பந்தம் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடம் ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சிறு அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது திடீர்னு பா விற்காமல் கொஞ்சம் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி பழங்கள்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தண்ணீர் கலர் அதை கலர் போட்டு அதை இந்த ஜூஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் கலர்டு வாட்டர் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பால் சம்பந்தமான பொருட்கள் பால் வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்ரன் மூன்று கிரகங்கள் இருக்குது சூரியன் புதன் சுக்ரன் மூன்று கிரகங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால அதிகார பலத்தோடு அதுவும் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அவனே ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போயிருக்க செய்யக்கூடியது அரசு தொழில் அரசாங்க தொழில் அரசாங்கம் சம்பந்தமான அந்த அரசியல் சம்பந்தமானவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் பேச்சில் நல்ல ஒரு இது இருக்கும் நல்ல எல்லா விதமான பேச்சுகள்லேயும் வன்மம் அதாவது வன்மையாக வேகமாக காணித்தரமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் ஒன்பதாம் இடத்துல ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்க சந்திர மங்கள யோகம் அமேறது பெரிய விசேஷம் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போனார் நாலு கிரகங்கள் இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் பத்தாம் இடம் அதிகமாக வலுவெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பால் மற்றும் அந்த சம்பந்தமான தொழில்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் கீரை விளைச்சல்கள் நிலத்திலிருந்து வரக்கூடிய தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் கோதுமை இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு கோதுமை எக்ஸ்போர்ட்ஸ் அந்த எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தானியங்கள் ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் மிகவும் அதிகமாக இருக்கும் தானியங்கள் விலையில் கொஞ்சம் ஏற்றங்கள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் தேதி சா அதாவது சாயந்தரம் ஒரு எட்டரை மணி வரும் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்தில் குரு சந்திர யோகம் அமேர்த்து ராசிநாதனே பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எது நினைச்சாலும் நிச்சயமாக வெற்றி பெறும் எட்டாம் தேதி சாயந்தரத்திலேருந்து பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்க உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சயனஸ்தானம் ராசிநாதனே பன்னெண்டாம் இடத்துல போகிறார் இதன் மூலியமாக சுக செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது தூக்கம்னா உடல் சோர்வாய் நல்லபடியாக தூங்கக்கூடிய உடல் நலத்துக்கும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எது இருந்தாலும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மிச்சகிரகங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்குது ஆனால் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும் தொழிலில் ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் அது தவிர வே இது வேலையில் உங்களுடைய சீனியர் சொல்படி கேட்டு நடக்கிறதும் நல்லது இல்லைன்னா கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் சேவிச்சிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம்